Hey guys, welcome back to F C C French Fry. இன்றைக்கு சூப்பர்வான idiyappa kothu, அதுவும் இறால் கிரேவி வச்சு எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். சிம்பிளாக இருக்கும் இந்த ரெசிபி, நல்ல ஃபில்லிங்கான ஒரு recipe. If you like, let we start. இதுக்கு முதல்ல ரெண்டு மேசக்கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறது. அதில் மூன்று உள்ளி எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன். நீங்கள் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்பெச்சுலா உடன் ஸ்பூன் யூஸ் பண்ணிங்கன்னா நான்ஸ்டிக் டேமேஜ் ஆகாது. ரெண்டு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா தாளிக்க வேணும். தாளிச்சிட்டு பாதி வெங்காயம் தாளிக்கிறேன்னு நல்லா தாளிக்கிறதுல சட்டே பண்ணுறது, லைட்டாக சட்டே பண்ணிவிட்டு பாதி வெங்காயம், அதோட வாசத்துக்கு கருவேப்பமிலையும் ரம்ப இலையும் நான் சேர்க்கிறேன். சேர்த்த பிறகு உரைப்புக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி உரைப்புன்ற அளவை கூட்டி குறைச்சி கொள்ளுங்க. நான் ஒரு டீஸ்பூனுக்கு இந்த மாசிச்சம்பல் சேர்க்கிறேன், கட்டர் தூளும் சேர்க்கலாம். அடுத்தது வெஜிடபிள்ஸ். நான் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் எடுங்க. நான் கேரட், போஞ்சி, ரெண்டு கலர் குடமிளகாய் எடுத்திருக்கிறேன். நூடுல்ஸுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் சேர்ப்போமோ அதுகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். டேஸ்ட்டுக்கு சூப் கியூப் எடுக்கிறேன். இதில் பெருசாக ஸ்பைசஸ் இல்லை. ஏன்னு சொன்னால் நான் இறால் குழம்பு சேர்க்கிறேன். இதில் அது சேர்த்தாலே அதில் உள்ள எல்லா ஃப்ளேவர்ஸுமே இந்த இறால் குழம்போட மிக்ஸ் ஆயிரும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ரெண்டு முட்டை சேர்க்கிறேன். இறால் குழம்பை பிரட்டிட்டு இப்போ இந்த முட்டையிலையும் இந்த இறால் குழம்புன்ற ஃப்ளேவர் நல்லா இறங்கும், நல்ல டேஸ்ட் ஒன்று வரும். இதுக்கு உப்பு பார்த்து சேருங்கோ, ஏன்னா கறி சேர்த்துருக்குறனால அதில் நல்ல உப்பு இருக்கும். சூப் கியூப் போட்டிருக்கிறோம். ஸோ உப்பு கவனம். எல்லாத்தையும் போட்டு நல்லா முட்டையை இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக பொரிச்செடுத்த பிறகு நாங்கள் உளுத்தி வச்சிருக்கிற idiyappam இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். அதுக்காக ஆக தூள் தூளாக்குறதுல கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் கலந்தெடுக்கணும். கடைசியாக கருவேப்பிலையை தூவிட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு ஃபீலிங். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Until then, take care, bye. Don't forget to subscribe.